வணக்கம். இந்தியாவோட ஏவுகணை தொழில்நுட்பம், அதிலும் குறிப்பா அமெரிக்க ஊடகங்கள் இப்ப பேசுற ஹைப்பர்சானிக் ஏவுகணைகளை பத்தி, இது எப்படி சீனாவோட கணக்குகளை மாத்துதுன்னு பார்க்கலாம்.
இது வந்து வெறும் ஒரு டெக்னாலஜி முன்னேற்றம் மட்டும் இல்ல, இது இந்த பிராந்தியத்தோட, ஏன் உலக அளவிலான அதிகார சமன்பாடுகளையே மாத்தக்கூடிய ஒரு விஷயம். அதோட அமெரிக்கா இதுல இவ்ளோ ஆர்வம் காட்டுறதும் கவனிக்க வேண்டிய ஒண்ணு. இந்த ஆதாரங்கள் வழியா இந்தியாவோட இந்த நகர்வுகள், அதோட தாக்கங்கள், இதையெல்லாம் புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம் இப்போ.
அப்போ முதல்ல இந்த தி மிரர் யூஎஸ் அப்படிங்கிற அமெரிக்க ஊடகம் என்ன சொல்லுதுன்னு பாப்போமா? ப்ராஜெக்ட் விஷ்ணுன்னு ஒரு திட்டம், அதுக்கு கீழே இந்தியா சமீபத்துல ஒரு ஹைப்பர்சானிக் ஏவுகணை சோதனை செஞ்சதா சொல்றாங்க. இது வந்து இந்தியாவை சீன ராணுவ தொழில்நுட்பத்துக்கு இணையா கொண்டு வரும்னு அந்த ஆதாரம் சொல்லுது. பிரம்மோஸை விட வேகமானதுன்னு இந்தியா இதை அமைதியா உறுதிப்படுத்திட்டாகவும் சொல்றாங்க. இது ஏன் இவ்ளோ முக்கியம்னு நினைக்கிறீங்க?
இங்கதான் விஷயமே இருக்கு. இப்போ சீனா கிட்ட போர் விமானங்கள் அதிகமா இருக்கலாம், தொழில்நுட்பத்திலயும் அவங்க முன்னேறி இருக்கலாம். ஆனா ஆதாரங்கள் சொல்ற மாதிரி இந்த ஏவுகணைகள், குறிப்பா ஹைப்பர்சானிக் ரகம், இது ஒரு சமநிலையை கொண்டு வருது.
சமநிலையா? எப்படிங்க?
அதாவது இது வெறும் தாக்குதல் ஆயுதம் மட்டும் இல்ல, ஒரு தடுப்பு ஆயுதம் மாதிரி, கவுண்டர் மெஷர் அப்படின்னு சொல்லலாம். ஒரு முழுமையான போர் வராம தடுக்க இது உதவலாம்.
ஓஹோ, அப்போ இந்த தைவான் மாதிரி ஒரு சூழல் வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்ப சீனா கூட ஒரு மோதல் வந்தா அமெரிக்காவுக்கு இந்தியாவோட இந்த திறன் ஒரு பிளஸ் பாயிண்டா? ஆதாரம் அப்படி சொல்லுதா?
ஆமா, ஆதாரத்தோட பார்வை அப்படிதான் இருக்கு. பொதுவா இந்தியா வந்து பெரிய போர் பயிற்சிகள்ல நேரடியா கலந்துக்கிறது இல்ல. சீனாவை அதிகமா பகைச்சுக்காம இருக்கிற ஒரு பாலிசி அது.
ஆமா, அது தெரியும்.
ஆனாலும் தைவான் மாதிரி ஒரு பிரச்சனை வந்தா இந்தியாவோட மேற்கு எல்லையில சீனாவுக்கு ஒரு அழுத்தம் இருக்கும்னு அமெரிக்காவுக்கு தெரியும். அதனால இந்தியா ஹைப்பர்சானிக் திறனை வளர்த்துக்கிறத அமெரிக்கா ஊடகங்கள் இப்போதைக்கு ஒரு நல்ல விஷயமா பாக்குறாங்க. இதுக்கு முன்னாடி ட்ரம்ப் நிர்வாகத்துல இருந்த சில குழப்பமான நிலைப்பாடுகள் மாறி இருக்குன்னு அந்த ஆதாரம் சொல்லுது.
சரி, இப்போ அந்த குறிப்பிட்ட ஏவுகணை எல்டிஹெச்சிஎம் அப்படின்னு சொன்னீங்களே, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. ஹைப்பர்சோனிக்னா என்ன? மத்த ஏவுகணைகள்ல இருந்து இது எப்படி வேறுபடுது?
எல்டிஹெச்சிஎம், அதாவது long range hypersonic cruise missile, நீண்ட தூர ஹைப்பர்சானிக் க்ரூஸ் ஏவுகணை. இதோட தாக்குதல் தூரம் சுமார் ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர்னு ஆதாரம் சொல்லுது. பிரம்மோஸ் கிட்டத்தட்ட ஐநூறு கிலோமீட்டர் தான். இது அதை விட மூணு மடங்கு அதிகம்.
ஆ, மூணு மடங்கா?
ஆமா, வேகம் மேக் எயிட், அதாவது ஒலியை விட எட்டு மடங்கு வேகம். ஆனா ஹைப்பர்சானிக்னா வெறும் வேகம் மட்டும் இல்ல, மிக முக்கியமா அது பறக்கும் போதே பாதைய மாத்திக்க முடியும். இன்ஃபிளைட் மேனுவரபிலிட்டி, அதுதான் இதோட ஸ்பெஷாலிட்டி.
ஓ, நடுவானில் திசை மாறும் திறன். அது ஏன் அவ்வளோ முக்கியம்?
ஏன்னா இப்ப இருக்கிற ஏவுகணை பாதுகாப்பு சிஸ்டம்ஸ் எல்லாம் எப்படி வேலை செய்யுது? ஒரு ஏவுகணை வர்ற பாதைய கணிச்சு அதை இடைமறிக்க முயற்சி பண்ணும். ஆனா இந்த ஹைப்பர்சானிக் ஏவுகணை கணிக்க முடியாத மாதிரி தன்னோட பாதைய மாத்திக்கிட்டே வந்தா
அதை தடுக்கிறது ரொம்ப கஷ்டம், அப்படிதானே?
நிச்சயமா, அதை தடுக்கிறது கிட்டத்தட்ட சாத்தியமே இல்லாத மாதிரி ஆயிடும். அதனாலதான் இது பிரம்மோஸ், அது சூப்பர்சானிக், ஆனா பெரும்பாலும் நேரா தான் போகும். இல்ல அக்னி மாதிரி பாலிஸ்டிக் ஏவுகணைகள்ல இருந்து ரொம்பவே வித்தியாசமான ஒரு ஆயுதம், ஒரு புதிய தலைமுறை ஆயுதம்னு சொல்லலாம்.
இந்த எல்டிஹெச்சிஎம் சோதனையோட சேர்த்து பிருத்வி டூ, அக்னி ஒன் இது ரெண்டும் அணு ஆயுதம் தாங்கும் திறன் கொண்டது இல்லையா? அப்புறம் ஆகாஷ் பிரைம் சீன எல்லையில வான் பாதுகாப்புக்காக. இந்த சோதனைகளையும் அமெரிக்க ஊடகங்கள் கவனிச்சிருக்கிறதா ஆதாரங்கள்ல இருக்கு.
ஆமா,
இவ்வளவு நுணுக்கமா அமெரிக்கா பார்க்கறது இதுதான் முத தடவைன்னு கூட ஒரு குறிப்பு இருக்கு. இது எதை காட்டுது?
இது வந்து இந்தியா தன்னோட ஒட்டுமொத்த ராணுவ திறனையும் மேம்படுத்துற ஒரு பெரிய முயற்சியோட ஒரு பகுதின்னு காட்டுது. எல்டிஹெச்சிஎம் பத்தி இன்னும் சில விஷயங்கள் இருக்கு. ஆதாரங்கள் சொல்றபடி இது மூணு படைகளாலையும், தரைப்படை, கடற்படை, விமானப்படை பயன்படுத்த முடியும்.
ஓ, அப்படியா?
சாதாரண வெடிகுண்டுல இருந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கிலோ வரைக்கும் அணு ஆயுதத்தையும் சுமந்துட்டு போகும்னு சொல்றாங்க. இந்த பன்முகத்தன்மை தான் முக்கியம். அப்புறம் அமெரிக்க ஊடகங்கள் பார்வையில ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு.
என்ன அது?
சீனாவோட ஹைப்பர்சானிக் ஏவுகணைனா அது உண்மையிலேயே கவலைக்குரிய அச்சுறுத்தல்னு சொல்றாங்க. ஆனா இந்தியாவோட இதே தொழில்நுட்பத்தை பத்தி பேசும்போது அது ஒரு மாதிரி வரவேற்கிற மாதிரி தெரியுது. இதுவும் ஆதாரங்கள் சுட்டி காட்டுற ஒரு விஷயம்.
ஆனா சீனாவோட ஏவுகணை தூரம் சுமார் ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வரை இந்தியாவோட அதிகமும், இந்தியாவோட தொழில்நுட்பம் இன்னும் ஆரம்ப கட்டத்துல, அதாவது புரோட்டோடைப் ஸ்டேஜ்ல இருக்குன்னு சில தகவல்கள் வருதே.
ஆமா, அந்த தகவலும் இருக்கு. ப்ராஜெக்ட் விஷ்ணு கீழே இன்னும் பல ஹைப்பர்சானிக் ஏவுகணைகள் உருவாங்கிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஏவுகணை தொழில்நுட்பத்துல சீனாக்கு இணையா வரணுங்கிறது இந்தியாவோட தெளிவான நோக்கமா தெரியுது. இந்த ஒட்டுமொத்த மாற்றத்தையும் அதோட முக்கியத்துவத்தையும் அமெரிக்க ஊடகங்கள் இப்போதான் தீவிரமா கவனிக்க ஆரம்பிச்சிருக்காங்கங்கிறது நல்லா தெரியுது.
இந்தியா தன்னோட ஏவுகணை திறனை குறிப்பா ஹைப்பர்சானிக் தொழில்நுட்பத்துல ரொம்ப வேகமா முன்னேத்திட்டு வருது. இது சீனா கூட இருக்கிற ராணுவ சமன்பாட்டை மாத்தக்கூடிய ஒண்ணு. அமெரிக்காவும் இதை இப்போதைக்கு ஒரு சாதகமான பார்வையோட உன்னிப்பா கவனிக்குது.
ரொம்ப சரியா சொன்னீங்க. இதுதான் இந்த ஆதாரங்களோட மைய கருத்து.
சரி, இப்போ உங்களுக்காக ஒரு சிந்தனை. ஒரு ஆதாரம் ஒரு கேள்வியை எழுப்புது. ஒருவேளை எதிர்காலத்துல இந்தியாவோட ஏவுகணை தாக்குதல் தூரம் இன்னும் அதிகமாகி அது அமெரிக்காவோட நலன்களுக்கோ இல்ல அவங்களோட ராணுவ தளங்களுக்கோ ஒரு அச்சுறுத்தலா மாறுற நிலைமை வந்தா அப்பவும் அமெரிக்காவோட இந்த சாதகமான பார்வை இப்படியே இருக்குமா? ஒரு நாடு தன்னோட பாதுகாப்பு தேவைகளை பூர்த்தி செய்யும் போது இந்த மாதிரி பெரிய சக்திகளோட மாறிக்கிட்டு இருக்கிற பார்வைகளையும் அவங்களோட நலன்களையும் எப்படி சமாளிச்சு ஒரு சமநிலையை கொண்டு வரும்? இதை பத்தி நீங்க யோசிச்சு பார்க்கலாம்.